வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி ஐரோப்பிய செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். பிரதான செய்திகள். மீண்டும் பனிப்போர் உருவாகலாம். ஜெர்மனி தொடர்பில் புட்டன் எச்சரிக்கை. கருணை கொலை இயந்திரத்துக்கு சுவிட்சர்லாந்து தடை விதித்துள்ளது. கால்வாயை கடந்து பிரித்தானியா வந்த 300 புலம்பெயர்ந்தோர் எல்லை படையினரால் மீட்பு. பிரான்சில் தேர்தலில் வெற்றி பெற்ற கூட்டணியில் குழப்பம். தொடர்வது விரிவான செய்திகள். அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டனில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டின் போது நீண்ட தூர ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுத்த முடிவு செய்துள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஜெர்மனியின் அதிபர் ஒலாஃப் ஜாய்ஸ் இந்த முடிவை வரவேற்றுள்ளார். ஆனால் அமெரிக்காவின் அறிவிப்பு ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை கோபப்படுத்தியுள்ளது. நீண்ட தூர ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுத்தும் அமெரிக்காவின் முடிவு பனிப்போர் போன்ற நேரடி மோதலுக்கு வழிவகை செய்யக்கூடும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. நாம் பனிப்போரை நோக்கி உறுதியான அடி எடுத்து வைக்கின்றோம் என்று கூறியுள்ள கிரேம்லின் செய்தி தொடர்பாளரான டிமிட்ரி பெஸ்கோவ் நேரடி மோதலுக்குரிய வகையிலான பனிப்போரின் அனைத்து விடயங்களும் மீண்டும் திரும்புகின்றன என்றும் கூறியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்காவின் இந்த முடிவு ஜெர்மனியின் அதிபர் கட்சி உறுப்பினர்கள் உட்பட ஜெர்மனியில் கடும் விமர்சனத்தை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நொடிகளில் உயிரிழக்கச் செய்யும் கருணை கொலை இயந்திரத்திற்கு சுவிட்சர்லாந்து தடை விதித்துள்ளது. எக்ஸிட் சுவிட்சர்லாந்து என்ற நிறுவனம் இந்த சார்கோபஸ் என்ற இயந்திரத்தை தயாரித்துள்ளது. இந்த இயந்திரத்தை உருவாக்கியவர் டாக்டர் பிலிப் நிட்ஸ்கே. கருணை கொலையை கோருவோருக்காக உருவாக்கப்பட்டுள்ள இந்த இயந்திரம் விரைவில் கிடைக்கும் என்று ஜூன் 10 அன்று அவர் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த இயந்திரம் தீங்கு விளைவிக்கும் என்ற காரணத்தால் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தடை செய்துள்ளது. தாங்க முடியாத மருத்துவ பிரச்சனையால் அவதிப்படுபவர்களில் எளிதில் மரணமடைய இந்த இயந்திரம் பயனுள்ளதாக இருக்கும் என இதனை தயாரித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. கருணை கொலை செய்ய விரும்பியவர்கள் இந்த இயந்திரத்தில் உட்காரும் போது இயந்திரம் நீங்கள் யார், எங்கே இருக்கிறீர்கள், இந்த பொத்தானை அழுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா என 3 கேள்விகளை கேட்கும் என்றும் டாக்டர் பிலிப் கூறுகிறார். இந்த கேள்விகளுக்கு பதிலளித்தால் இயந்திரம் அதன் வேலையை தொடங்கும். பின்னர் பொத்தானை அழுத்தலாம் என்று அவர் கூறினார். பொத்தானை அழுத்திய 30 வினாடிகளில் பிராணவாயுவின் சதவீதம் 21 இருந்து 1% வரை குறைந்து நொடிகளில் அந்த நபர் இறந்து விடுவார் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் கடுமையான விமர்சனங்கள் காரணமாக இந்த இயந்திரத்தை தடை செய்ய சுவிட்சர்லாந்து அரசு முடிவு செய்துள்ளது.
பிரபல இந்திய பாடகர் குறித்து கனேடிய பிரதமர் ரூட்டோ தெரிவித்த ஒரு கருத்து இணையத்தில் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ டொரண்டோவில் நடைபெற்ற பிரபல இந்திய பாடகரான டெல்ஜித்தின் இசை நிகழ்ச்சி ஒன்றிற்கு வருகை தந்தார். அவரை பாராட்டவும் செய்திருந்தார். ஆனால் அதற்கு பின் டெல்ஜித்தை குறித்து சமூக ஊடகமான எக்ஸில் அவர் வெளியிட்ட ஒரு செய்தி சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. கனடா ஒரு மாபெரும் நாடு. பஞ்சாபிலிருந்து வந்த ஒரு நபர் தம் நாட்டிற்கு வந்து வரலாறு படைக்க முடியும். பலதரப்பட்ட மக்கள் நம் நாட்டில் வாழ்வது நம் பலம் மட்டுமல்ல, அது ஒரு உந்து சக்தி என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ரூட்டோ ஏன் பஞ்சாபிலிருந்து வந்த ஒரு நபர் என்று கூறினார்? அவர் இந்தியாவிலிருந்து வந்த ஒரு நபர் என்று கூறியிருக்கலாமே என்னும் தோரணையில் சமூக ஊடகங்களில் இந்திய அரசியல்வாதிகள் முதல் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். பிரித்தானியாவிற்கு சமீபத்திய மாதங்களில் வரும் புலம்பெயர்ந்தோர் அதிகாரிகளை தவிர்ப்பதற்காக ஆபத்தான பாதைகளை எடுத்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை 2 படகுகளில் வந்த 127 பேர் 21 மைல் பயணத்தை கடந்தனர். அதே போன்று மறுநாள் 41 பேர் ஒரு படகில் வந்தனர். இந்த நிலையில் குழந்தைகள், சிறுவர்கள் உட்பட குறைந்தது 300 புலம்பெயர்ந்தோர் கால்வாயை கடந்து வந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் பிரித்தானிய எல்லை படை கப்பல்களால் கால்வாயை கடந்து மீட்கப்பட்ட பின்னர் டோவர் துறைமுகத்திற்கு திங்களன்று வந்தடைந்துள்ளனர். இந்த வழியில் இந்த ஆண்டு மட்டும் 14,232 புலம்பெயர்ந்தோர் 283 படகுகளில் வந்துள்ளனர். ஜூலை மாதத்தில் சுமார் 843 பேர் வந்துள்ளனர். சிறிய படகுகளில் கால்வாயை கடக்க முற்படும் மக்களை மீட்க பிரெஞ்சு மற்றும் பிரித்தானிய கப்பல்கள் ஒத்துழைக்கும் ஒரு பாரிய நடவடிக்கை அனைத்து நாட்டிலும் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. france அரசியலில் புதிய குழப்பம் துவங்கியுள்ளது. வெற்றி பெற்ற இடதுசாரணி கூட்டணி கட்சிகளுக்கிடையே மோதல் உருவாகியுள்ளது. france ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் திடீரென நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்தார். தேர்தலில் முதல் சுற்றில் தீவிர கொள்கைகள் கொண்ட வலதுசாரி கட்சி முன்னிலை வகுத்தது. உடனடியாக அக்கட்சியை ஆட்சிக்கு வராவிடாமல் மற்ற கட்சிகள் இணைந்து தீட்டிய திட்டத்தால் இரண்டாவது சுற்று தேர்தலில் வலதுசாரி கட்சி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. இடதுசாரி கட்சிகள் மற்றும் கட்சிகளை விட அதிக வாக்குகளை பெற்று முதலிடத்தை பெற்றன. ஆனால் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆகவே ஆட்சி அமைப்பதற்காக இடதுசாரிகள் இணைந்து புதிதாக நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் என்னும் கூட்டணியை உருவாக்கினார்கள். ஆனால் எந்த கட்சியைச் சேர்ந்தவரை பிரதமராக தேர்ந்தெடுப்பது என்பது இன்னமும் முடிவு செய்யப்படவில்லை.
ஆகவே கூட்டணி கட்சிக்குள் மோதல் உருவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து கூட்டணியில் அதிக வாக்குகள் பெற்ற france அபவுட் பார்ட்டி மற்ற கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகளை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதனால் france அரசியலில் ஒரு குழப்பமான சூழல் உருவாகியுள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.